எனக்கு சினிமா அப்படின்றது வந்து ஏன் நான் தேர்ந்தெடுத்தேன்னா நிச்சயமாக இதுக்காக மட்டும்தான் தேர்ந்தெடுத்தேன். ஒரு செம்ம சூப்பரான ஒரு மீடியம், மிகப்பெரிய ஒரு ஒரு செவ்வகம். அந்த செவ்வகத்துக்குள்ளே பேசுகிற சம் விஷயம் வந்து ஒரு மாசான ஆடியன்ஸை போயிட்டு எல்லாருமே போயிட்டு சேர்ற சென்றடைகிற ஒரு முக்கியமான ஒரு கருவியாக அது இருக்கிறப்ப நம்ம ஏன் இதை வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு தான் நினச்சேன் நான். ஏன்னா நான் ஓவியக் கல்லூரியில் ஜாயின் பண்ணுறப்போ வந்து எனக்கு ஃபஸ்ட் நான் ஆர்ட் டைரக்டர் ஆகணும்னு தான் நான் நினச்சேன் நான். ஆனால் வந்து காலேஜில் சேர்ந்ததுக்கப்புறம் தான் வந்து எங்கள் காலேஜில் வந்து ஃபிலிம் ஃபெஸ்டிவல் ஒன்று பண்ணாங்க. அந்த ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் வந்து இந்த சமூகத்தோட மிக முக்கியமான வேர்ல்டு திரைப்படங்கள், கிளாசிக் திரைப்படங்கள் எல்லாத்தையுமே நான் பார்த்துட்டேன். பார்க்குறப்ப தான் வந்து சினிமா வந்து எவ்வளோ சூப்பரான ஒரு டூல், ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், அது மூலமாக நம்ம சில விஷயங்களை பேசணும் அப்படின்னு நினச்சி தான் நான் வந்து சினிமாவுக்குள்ளே வந்தேன் நான். அந்த டைமில் நான் படித்த இலக்கியங்கள் தான் வந்து என்னை வந்து இந்த மாதிரி மாற்றுச்சுன்னு நான் நினைக்கிறேன். நான் அப்போ அப்போ படித்த புத்தகங்கள் முக்கியமாக அதுதான் என்னை வந்து ஏதோ ஒரு யோசிக்கிற ஒரு விஷயமா கூட மாற்றுச்சுன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு தோன்றதை நான் எழுதுறதுக்கு, நான் தோன்றதை எழுதவே முடியாது, அது ரொம்ப பெரிய விஷயம். அது நம்ம மைண்டில் என்னெல்லாம் பயங்கரமாக தோணும், அது எழுத்தாக கொண்டு வர்றது வந்து அவ்வளோ பெரிய கஷ்டம். அது அந்த எழுத்தாக நான் கொண்டு வர்றதுக்கு எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணது வந்து புத்தகங்கள் தான். ரஷ்ய தமிழ் லிட்ரேச்சர், அதாவது டிரான்ஸ்லேட் பண்ண நிறைய இலக்கியங்கள் இருக்குது. இது எல்லாமே நான் படித்ததுக்கப்புறம் தான் வந்து ஓரளவுக்கு வந்து நம்ம வந்து சில விஷயங்களை நம்ம பண்ணணும்னு சொல்லிட்டு தான் நான் சினிமாவுக்கு வந்தேன். ஆனால் சினிமா அப்படின்றது வந்து இங்கே வேற ஒன்றா இருக்குது. சினிமாக்குள்ளே வந்தோடனே சினிமாவில் பார்க்குறாங்க. ஏன்னா லிட்ரேச்சர் படித்ததுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி படித்தவங்க யாராவது இருப்பாங்களா கூட நான் தேடி இருக்கேன். ஆனால் நான் தேடி தேடி வந்து சலிச்சுப்படி யாருமே அப்படி படித்தது கூட கிடையாது, அவங்க படிக்கவே மாட்டாங்க அப்படின்றது வந்து. ஏன்னா ஒரு சிலர் மட்டும்தான் படிப்பாங்க, அவங்களுக்கு தெரியும். ஆனால் அவங்கள நெருங்கவே முடியாது. நம்ம இந்த மாதிரி டிஸ்கஸ் பண்ணோம், இல்லை இந்த மாதிரி வந்து படிக்கணும், இல்லை இப்படி இருக்கணும், இந்த மாதிரி புத்தகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறதுக்கு கூட ஆள் இருக்காது அப்படின்ற இடத்துல தான் வந்ததுக்கப்புறம் அரசியல் ரீதியாகவே அங்கே வந்து இந்த மாதிரி கருத்துக்களை பேசவே முடியாதுன்னு சொல்லிட்டு ஒன்று இருந்தது. அப்புறம் வந்து நான் முழுக்க முழுக்க நான் பார்த்த என்னுடைய லைஃபு, என்னுடைய பிரச்சனைகள், இதை பற்றி நான் வந்து டிஸ்கஸ் பண்ணணும், என்னுடைய மொழியை பற்றி நான் பேசணும் அப்படின்னு நான் நினச்சிருக்கேன். ஏன்னா பொதுவாக தமிழில் வர படங்கள் வந்து தமிழக பண்பாடு கலாச்சாரங்கள் அப்படின்னா குறிப்பிட்ட யாரையோ ஒருத்தர் வந்து சொல்கிறது மட்டுமே தான் தமிழ் பண்பாடு கலாச்சாரம் அப்படின்னு இருக்கிறப்போ, அப்போ நம்ம யாருன்றப்போ அப்போ நம்ம தமிழ் கிடையாதா, தமிழர் கிடையாதா, நம்முடைய கலாச்சாரம் பண்பாடு வந்து தமிழ் சமூகத்தோட இருக்குதா இல்லையான்ற ஒரு கேள்வி இருக்கிறப்போ அப்போ நம்ம யாரு, நம்மளை பற்றி நான் பேசணும் அப்படின்னு தான் நினச்சேன். நான் அப்படி தான் வந்து இதுக்குள்ளே வந்தேன். அதை எப்படி பேசணுன்றது மட்டும் தான் நான் சில விஷயங்களை வந்து நான் கற்றுக்கிட்டேன். இப்போ அட்டகத்தி மாதிரி ஒரு படம் வந்து ஏன் எடுக்கிறேன்னு சொன்னால், அட்டகத்திக்குள்ளே இருக்கிற ஒரு லைஃப் ஸ்டைலை ஏன் வைக்கிறேன், அட்டகத்தியோட அந்த டைலாக்லேருந்து சில விஷயங்களை நம்ம ஏன் வந்து சொல்ல முயற்சி பண்ணுறோன்னா, ஒரு மீடியம் ஒரு மீடியத்தை எப்படி வந்து நம்ம வந்து கனெக்ட் பண்ணுறோம், Audience பார்வையாளன் கூட கனெக்ட். ஃபர்ஸ்ட் வந்து என்னுடைய நோக்கமே வந்து பார்வையாளனை கனெக்ட் பண்ணோம், பார்வையாளர் கூட டிஸ்கஸ் பண்ணோம், அவனை என்ஜாய் பண்ண வைக்கணும், அதுக்குள்ளே நான் சில விஷயங்களை பேசணும் அப்படின்னு நான் நினச்சேன். ஏன்னா அதுக்கு முன்னாடி சில ராவான கதைகளை தான் எழுதி வச்சேன். நான் அது எல்லாமே வந்து என்னென்னா நான் பேசுறதே வந்து கோவத்தை ஏற்படுத்துறதா தான் இருந்தது. நான் ஒன்று பேசுனா முதல்ல எல்லாமே வந்து இது நீ பேசக்கூடாது அப்படின்னு தான் சொல்ற ஒரு விஷயமா இருக்கிறப்ப நான் அதை முதல்ல வந்து எல்லாத்தையுமே ஒதுக்கி வச்சுட்டேன். சார் நம்ம இதை வந்து பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து நான் பேசுறதை அவங்க கேட்கணும், வேண்டான்னு சொல்லக்கூடாது. அப்புறம் லிசன் பண்ணணும், கேட்கணும். கேட்க கேட்டாதான் இங்கே வந்து உரையாடலே நிகழும். அப்போ கேட்குற மாதிரியான கதைகளை நம்ம வந்து பண்ணலாம். அப்போ கேட்ப கேட்பது அப்படின்றது ஒரு ரசிப்பு தன்மைக்குள்ள போகுது. அப்போ நான் ஒன்று பேசணும்னா நீங்கள் தொடர்ந்து கேட்டுகிட்டே இருந்தீங்கன்னா உங்க அது ரசிப்பு தன்மை அடிப்படையில் மாறுறப்போ அப்போ வந்து நான் வந்து அதை நோக்கி நகர ஆரம்பிக்கிறேன். அப்போ அவன் ரசிக்கிற மாதிரியான ஒரு கதையாடலை நம்ம எடுக்கணும். அது வந்து நமக்கு சம்மந்தப்பட்டதாக இருக்கணும், அவனுக்கு பிடிச்சதா இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறப்போ என்னுடைய வாழ்க்கையில நான் வாழ்ந்தப்போ வந்து நான் ஜாலியாக இருந்த சில விஷயங்களை வந்து நான் கோர்த்தேன். நான் நான் என்னுடைய ஃப்ரெண்டுகள், நான் எப்படிலாம் ஜாலியாக இருந்தேன், சந்தோஷமா இருந்தேன், என்னுடைய பிரச்சனைகள் என்ன எல்லாத்தையுமே கோர்த்துட்டு அதுக்குள்ள அவனுக்கு பிடிக்குமா பிடிக்காதான்னு சொல்லிட்டு, பார்வையாளனுக்கு பிடிக்குமா பிடிக்காதான்னு சொல்லிட்டு சில யோசனைகளை வச்சு ரெண்டுத்தையும் வந்து ஜாயின் பண்றப்போ வந்து இதுக்குள்ள இது வரைக்கும் தமிழ் சினிமால தமிழ் சமூகத்துல பேசப்படாத, பேசவே வேணாம்னு சொல்லிட்டு ஒதுக்கி வைக்கப்பட்ட சில விஷயங்களை பேசலாம்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்றேன். அது வந்து என்னன்னா அவனுடைய ரசிப்பு தன்மைக்குள்ள அவன் கேட்டுட்டு இருக்கிற அதே சமயத்துல அவனுக்கு வருத்தப்படாம கோவப்படாம அவன் வந்து இதை கேட்டு சரி அவன் பிடி இதை நான் பேசுறது அவனுக்கு வந்து அவன் கவலையா இருந்தாலும் சரி பரவாயில்லடா இந்த விஷயம் சூப்பரா சொல்லிட்டாரா ஜாலியா இருந்ததுடா அப்படின்ற இடத்துக்கு நான் போறேன். நான் அவ்வளவு பயம், இது வந்து நம்ம பேசலாமா பேசக்கூடாதா, இது வந்து கேட்பானா கேட்க மாட்டானா, அப்படி பண்ணது தான் வந்து அந்த ஃபர்ஸ்ட் வந்து அட்டகத்தி. நீங்கள் அட்டகத்தி வந்து செம ஜாலியான படம் கூட நினைக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமான அரசியல் திரைப்படம் அது. அதில் நிறைய விஷயங்கள் வந்து நான் ஏன்னா லைஃப்பை பேசுறதே அரசியல் தான். நீங்கள் பாருங்க, ஒரு சமூகத்தில் வந்து ஒடுக்கப்பட்டு இருக்கிற மக்கள் வந்து என்னன்னா சினிமாவில் கூட வந்து பார்த்தீங்கன்னா மெயின் கதாபாத்திரங்களாக மெயின் இவங்கள வரவே மாட்டாங்க. எல்லாமே ஓரங்களா சின்னதாக தான் இருப்பாங்க. அவங்கள நான் மெயின் கதாபாத்திரங்களை மாத்துறதே இங்கே வந்து மிக முக்கியமான அரசியலா அப்படின்னு நான் நினச்சேன். நான் அவங்கள பற்றி டிஸ்கஷன் பண்ணுறது அப்படி காட்டுறது அப்படின்னு ரொம்ப தேவையா அப்படின்னு சொல்லி அப்படி தான் வந்து நான் இதை வந்து ஆரம்பித்தேன். நான் அப்படிதான் அந்த அட்டகத்தியில் வந்து அவ்வளோ ஏன்னா அந்த அந்த உரையாடல்கள் வந்து நிகழ்த்துறப்போ மக்களுக்கு ரொம்ப பிடிச்சது. அது கூட டிஸ்கஸ் பண்ணாங்க, ஜாலியாக இருந்தாங்க, என்ஜாய் பண்ணாங்க. அதில் சேர்ந்த சில விஷயங்களை வந்து பார்த்தாங்க, அவங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தது. அப்படின்றப்போ வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதை வச்சு தான் வந்து நம்ம Madras கிட்டே நம்ம போனோம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஜாலியான விஷயம் கொடுத்தோம். அதுக்கப்புறம் வந்து என்னன்னா Madras மாதிரியான கதையை வந்து நம்ம எப்படி சொல்றது அப்படின்னு நான் யோசிக்கிறப்போ வந்து என்னன்னா பாலஸ்தீனத்துக்கும் இஸ்ரேலுக்கும் நடுவில் மிகப்பெரிய வால் வந்து கட்டினாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கூட வந்து அது பயங்கர ஹைட்டாக இருக்கும், வந்து அந்த அதை தாண்டி ஏறி வர்றது அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்குது. ஏன்னா வந்து அந்த வால் மட்டுமே தான் இரண்டு பேரையும் பிரிக்கிறதா மிகப்பெரிய ஒரு விஷயம் இருந்தது. அதை நான் ஒரு டாக்குமெண்ட்ரி வந்து பார்த்துருக்கேன். அப்போ அந்த வால் வந்து எவ்வளோ முக்கியமானதாக இருக்குது, அந்த செவர் வந்து எவ்வளோ முக்கியமானதாக இருக்குதுன்னு சொல்லிட்டு எப்போனா நான் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் இருக்கிறப்போ வந்து அந்த டாக்குமெண்ட்ரி நான் பார்த்தேன். நான் அந்த டைமில் தோணுது தான் அது. அப்படின்றப்போ வந்து என்னென்னா Madras சம்மந்தமாக அது வந்து ஃபர்ஸ்ட் நான் டைட்டில் வச்சிருந்தே வந்து என்னென்னா Rajini ன்னு சொல்லிட்டு தான் டைட்டில் வச்சிருந்தேன். அந்த கேரக்டர் பேர் வந்து Rajini யாக இருந்தது.
அந்த கதையை ஒர்க் பண்ணுறதுக்காக வந்து நான் மெட்ரா நார்த் Madras சைடில் போயிட்டு சுற்றிட்டு இருக்கிறப்ப தான் வந்து வாலோட இம்பார்ட்டன்ட் எனக்கு கிடச்சிது. நான் எப்பெல்லாம் போறேன், நான் ஒரு ஆர்டிஸ்ட் பெயிண்டர் அப்படின்றதுனால வந்து செவுத்துல படம் வரைஞ்சிருக்கிறத வந்து நிறைய டைம் போயிட்டு போயிட்டு பார்த்துருக்கேன். ஏன்னா அவ்வளோ செம்ம சூப்பராக பிரம்மாண்டமாக இருக்கேன். ஏன்னா நானும் சைன்போர்டு ஆர்டிஸ்ட் தான், நானும் செவுத்துல வந்து படம் வரைஞ்சிருக்கிறேன். அப்படின்றப்போ வந்து என்னன்னா அது வரைகிறது, அது கொண்டு வர்றது, அது பெரிய ப்ராசஸ். அது வரைஞ்சி முடிச்ச உடனே அதை பார்க்குற ஒரு இது இருக்குல்ல, அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். அதனால நான் என்ன பண்ணுவேன், அந்த பக்கம் சுற்றி போகிறப்பெல்லாம் வந்து அந்த பெயிண்ட் அந்த டிராயிங் எல்லாம் நான் பார்த்துட்டே போவேன். அப்போதான் எனக்கு தோணுச்சு. அப்போ அந்த டைம்ல வந்து என்னன்னா கோயம்பேடு பகுதியில் ஒரு பிரச்சனை நடந்தது. ஒரு ஏன்னா ஒரு சேவர் பிடிக்கிறதுல ஒரு மர்டர் ஒன்று நடந்தது. அப்போ அது எல்லாமே சேர்த்து வச்சு இப்போ இது எவ்வளோ முக்கியமானது அப்படின்னு யோசிக்கிறப்ப அப்போ சுவர் சம்பந்தமான அரசியல், சுவரொட்டிகள் சம்பந்தமான அரசியலை பற்றி யோசிக்கிறப்போ ஒரு பெரிய டெக்ஸ்சர் எனக்கு கிடைச்சது. அது என்னன்னா திராவிட காலகட்டம் ஆரம்பிக்கிறப்போ இதுதான் மிகப்பெரிய முக்கியமான விஷயமா இருந்தது. அவங்க வந்து ரெண்டு விஷயங்களை வந்து கைப்பற்றுறாங்க. திராவிட இயக்கங்கள் வந்து உள்ள வந்தப்போ வந்து என்னன்னா கலை இலக்கியங்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கைப்பற்றுறாங்க. அதுக்கப்புறம் சினிமான்ற ஊடகம், அப்போ வந்து இந்த விளம்பரம் வந்து ரொம்ப முக்கியமானதாக மாறுது அவங்களுக்கு. அது ஏன் அப்படி பண்றாங்க அப்படின்றப்ப அது ஒரு கவனம், ஒரு ஈர்ப்பு அப்படின்றப்ப வந்து அது எவ்வளவு முக்கியமானதா அங்க இருக்கு அப்படின்றப்பதான் அதை நோக்கி நம்ம நகரப்பதான் அந்த இடத்துல இந்த இவ்வளவு ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு நம்ம வந்து யோசிக்கிறோம். அதை வச்சுதான் நான் வந்து பண்றேன். அப்போ இந்த ப்ராப்ளத்தை சொல்றது மூலமா மிகப்பெரிய சமூக பிரச்சனையை நம்மளால பேச முடியும் அப்படின்ற முடிவுக்கு வந்து அப்படிதான் அந்த Madras படத்துக்குள்ளேயே நான் போனேன். நான் அதுவும் வந்து மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சது. அதுக்குள்ள நிறைய இப்போ அட்டகத்தில் பேச முடியாத அளவுக்கு மெட்ரா Madras இல் வந்து மிகப்பெரிய பாலிடிக்ஸ் வந்து நம்ம பேசணும். அது எல்லாருமே அக்செப்ட் பண்ணிக்கினாங்க. பயங்கரமான சூப்பரான ரிசப்ஷன் கிடைச்சது. அப்படிதான் வந்து எனக்கு Kabali யும் எனக்கு கிடைச்சது. Kabali வந்து என்னன்னா Rajini சார் Madras படம் பார்த்துட்டு அவருக்கு ரொம்ப பிடிச்சி போயிட்டு தான் வந்து என்னை வந்து கூப்பிட்டாரு. அந்த Kabali க்குள்ள நம்ம என்ன பேசலாம் அப்படின்றப்போ வந்து Kabali Kabali ன்ற கேரக்டர் Malaysia தமிழர்கள் பத்தி நம்ம இதில் பேசலாம், Malaysia தமிழர்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனையை பத்தி நம்ம பேசலாம், இதை வச்சு நம்ம இதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து Kabali க்குள்ளே வந்து என்னுடைய எல்லா விஷயமும் என்னன்னா சமூகத்துக்கு பயனுள்ள சில விஷயங்களை நம்ம பேசியே ஆகணும் அப்படின்றது வந்து நான் வந்து முடிவு பண்ணிட்டேன். அது இல்லாமல் என்னால் வந்து படமே எடுக்க முடியாது அப்படின்ற அளவுக்கு நான் வந்து யோசிச்சிட்டேன். அந்த சமூக மாற்றத்துக்கான சில விஷயங்களை நம்ம பேசியே ஆகணும், டிஸ்கஸ் பண்ணணும், அதை நோக்கி தான் நம்ம நகரணும் அப்படின்றது தான் என்னோட யோசனை. அதுக்குள்ளே தான் நான் இருக்கிறேன் அப்படின்றது தான் வந்து அதை நோக்கி தான் என்னுடைய Kabali எல்லா திரைப்படங்களும் இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். நான்.
சினிமா வீடியோஸ்க்கு cinema vikatan Subscribe பண்ணுங்கள்.